ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி பிளாசமில் எல்லோரும் வீட்லேயும் சாமியாக கும்பிட்ற துளசி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துளசி செடி வந்து எங்கள் அம்மா வீட்டில் மதுரையில் இருக்குது. இந்த துளசி மாடம் பார்த்திங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாடம் கட்டியிருக்காங்க. இந்த 3 துளசி மாடம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. இந்த இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துளசி மாடமும் நல்லா நான் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து 50 இயர்ஸாக இருக்குது. இது வரைக்கும் இது காஞ்சதே கிடையாது. இதனோட ரகசியம் என்னென்னா, இது வந்து நம்ம எந்த உரமும் போட்டது கிடையாது. இதுக்கு போட்டதுன்னு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, கடலை புண்ணாக்கு மட்டும் தான் போடுவாங்க. மற்றபடி எந்த உரமும் இதில் போட்டது கிடையாது. ஆனால் இது வந்து எப்போதுமே நம்ம க்ரீனிஸாகவே இருக்கும். நம்ம 50 வருஷமாக இந்த செடி வளர்க்குறாங்க. நான் இப்போ வந்து சென்னையில் இருக்கேன். நான் இப்போ அம்மா வீட்டுக்கு மதுரைக்கு வந்திருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போய் பார்த்தா அவ்வளோ புஷியாக இருந்துச்சு. இதனுடைய விதைகள் எல்லாமே கீழே விழுந்து விழுந்து நிறைய செடிகள் முளைக்கும். அந்த மாதிரி நிறைய செடிகள் முளைச்சி இந்த துளசி மாடம் ஃபுல்லாகவே க்ரீனிஸாகவே இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செடி காஞ்சா கூட அதை கட் பண்ணோன்னே இன்னொரு செடி முளைச்சி அழகாக அந்த மாதிரி க்ரீன்ஸாகவே வந்துடும். இந்த 3 மாடம் ஃபுல்லாகவே துளசி மாடமாக இருக்கும். இது வந்து எங்களுக்கு ஒரு லக்கி பிளான்ட்டுனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு லக்கியான பிளான்ட். நம்ம எப்போதும் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது, நம்ம ஜாப் போகும்போது எப்போதுமே அந்த துளசி மாடத்தை நம்ம கும்பிட்டு தான் போவோம். அவ்வளோ ஒரு லக்கியான பிளான்ட்டு இது. ஃப்ரைடே ஃப்ரைடே ஆனால் நாங்கள் வந்து நல்லா ஒரு டெக்கரேட் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். அவ்வளோ ஒரு விசேஷமான நம்ம செடியை நம்ம வந்து பார்த்து பார்த்து வளர்த்தோம். 3 செடி நல்லா ஒரு புஷியாகவே இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா அது நான் எவ்வளோ நாள் வந்து பார்க்குறேன்னு எப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாவே இருந்துச்சு இந்த செடிகள் எல்லாமே. இது இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு அப்போ ரொம்ப எங்கள் அம்மா ரொம்ப விசேஷமாகவே கொண்டாடுவாங்க. இந்த ஒவ்வொரு வரலட்சுமி நோன்புக்கும் ஒவ்வொரு செடியும் நல்லா ஒரு டெக்கரேட் பண்ணி கோலம் அழகாக போட்டு அவ்வளோ ஒரு விசேஷமாக அந்த மாடத்தை டெக்கரேஷன் பண்ணி பண்ணுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்களுக்கும் நல்லா ஒரு வரலட்சுமி நோன்பு வந்தாலே நம்ம துளசி மாடம் பார்த்து போய் நல்லா டெக்கரேட் பண்ணி நம்ம சாமி கும்பிடுவோம், விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு லக்கியான பிளான்ட், எங்கள் அம்மா வீட்டின் லக்கி பிளான்ட்டுனே சொல்லலாம் துளசி மாடம். இந்த துளசி மாடம் வந்து நிறைய பேர் வீட்டுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் வந்து 3 செடியும் நல்லா அழகாக வரும். இது வரைக்கும் நம்ம காஞ்சதே கிடையாது. அவ்வளோ ஒரு ஒரு செடி காஞ்சா கூட அது பக்கத்தில் விதை வந்து நல்லா நிறைய செடிகள் முளைக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி 3 மாடமும் இருக்குது பாருங்கள். இவ்வளோ குட்டி குட்டியாக வளர்ந்து வந்துருக்கு. கீழே பாருங்கள், நான் காமிக்கிறேன். அவ்வளோ குட்டி குட்டியாக வளர்ந்து வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.